இந்த மாதுளம்பூவோட நிறம் எத்தனை பேருக்கு பிடிக்குங்க? எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இதனோட கலர் வந்து ரெட்டும் இல்லாமல் ஆரஞ்சும் இல்லாமல் அப்படியே சும்மா ஃபயர் மாதிரி இருக்குது இல்லைங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் இந்த காலை வெயில் மாலை வெயிலில் பார்க்கும்பொழுது இந்த செடியில் இருக்க பூக்கள் அவ்வளோ அழகாக இருக்குங்க. இதில் பூக்கிற பூக்கள்லாம் காயாகும்னு சொல்ல முடியாது. இதில் நிறைய பூக்கள் கொட்டிடுங்க. இதில் ஆண் பூ பெண் பூ சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த பூ கொட்டிடுதுன்னா அந்த கொட்டின பூவெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னு சொன்னால் அதை எடுத்து கொஞ்சம் ட்ரை பண்ணி வச்சுக்குவேன், காய வச்சு. ஏற்கனவே அதை ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். அதை லைட்டாக நம்ம காய வச்சு அலசி காய வச்சுட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம சும்மா சுடுதண்ணியில் அந்த ப பொடியை ஒரு கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் போட்டு குடிச்சிக்கலாம். ஆக்சுவலாக இந்த துவர்ப்பு நம்ம உடம்புக்கு ரொம்ப தேவை. அதனால் இதை அப்படியும் செய்யலாம். நான் அந்த மாதிரி பண்ணிக்கிறதுங்க. ஏன்னா நம்ம சங்குப்பூ டீ, செம்பருத்தி டீ இது மாதிரி போடுற மாதிரி தான் இந்த மாதுளம் பூ டீயும் ஃப்ரெஷ்ஷாகவும் எடுத்து போடலாம். ஆனால் தேவையில்லை இல்லைங்களா? ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது காய்க்குதா என்னன்னு தெரியாமல் எல்லா பூவும் எடுக்கக்கூடாதுன்றதுனால நான் கீழே விழுகிற பூக்களை மட்டும் சேகரித்து வச்சுக்குவேன். இது நல்ல இதழ் விரிஞ்சு இருக்கும் பொழுது பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த பூவை நான் அப்படியே நின்று ரொம்ப நேரம் அதை பார்த்துக்கிட்டே இருக்கேங்க. அவ்வளோ அழகு இந்த மாதுளம் பூ. அந்த மரம் வந்து ரெண்டு வச்சுருக்கேன். இந்த செடி தான், அது மரம்னே சொல்ல முடியாது, குத்துச்செடி மாதிரி தான் இருக்குது. இதில் பிஞ்சு வந்து காய் வந்து கனி வந்து அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து நான் சாப்பிட்டதுன்றது நாங்கள் குடும்பத்தில் எடுத்துக்கிட்டதுன்றது ரொம்ப.